ஒருத்துவவாதிகள் அந்தி கிறிஸ்துவனுடைய ஆவியினாலே பொய்யை அடிப்படையாக கொண்டு போதிக்கிறவர்கள். அவர்களோடு கூட நாம் ஐக்கியம் படவே முடியாது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர்கள் எல்லாம் ஒருத்துவவாதிகளும் அந்தி கிறிஸ்துக்களும் தானா? அப்படியானால் பன்னிரண்டு அப்போஸ்தலர்களும் அந்தி கிறிஸ்துக்கள் தானா? பவுல், பிலிப்பு இவர்களெல்லாம் அந்தி கிறிஸ்துக்கள் தானா? இந்த வேதாகமத்தில் இருக்கிற அத்தனை பேரும் அந்தி கிறிஸ்துக்கள் தானா? அவர்களை இயக்கின தேவனும் அந்தி கிறிஸ்துவா? சரி, யார் தான் அந்தி கிறிஸ்துக்கள் என்று வேத வசனத்தை கொண்டு சற்று ஆராய்ந்து பார்ப்போம். இந்த அந்தி கிறிஸ்துவை பற்றி எழுதியிருப்பது யார்? யோவான். இந்த யோவான் யார்? இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுத்தவர். அந்த யோவான் கூறும்போது ஒன்று யோவான் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில், பிள்ளைகளே, இது கடைசி காலமாயிருக்கிறது, அந்தி கிறிஸ்து வருகிறான் என்று நீங்கள் கேள்விப்பட்டபடி இப்பொழுதும் அநேக அந்தி கிறிஸ்துக்கள் இருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார். இப்பொழுதும் அநேக அந்தி கிறிஸ்துக்கள் வருவார்கள் என்ற இருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார். யார் அந்தி கிறிஸ்து? ஒன்று யோவான் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவனை அல்லாமல் வேற யார் பொய்யன்? அப்படியானால் இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவன் பொய்யன். இயேசு யார்? கிறிஸ்து யார்? கிறிஸ்து இன்று கர்த்தராய் கிறிஸ்து என்று இரட்சகர் தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார் என்று வாசிக்கிறோம். இவரை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் மரணத்தை ஜெயமாக விழுங்குகிறவர் தான் கர்த்தர் என்றும், ஒன்பதாம் வசனத்தில் அக்காலத்தில் இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவரே நம்மை ரட்சிப்பார் என்றும், அக்காலத்தில் இவரே நம்முடைய கர்த்தர், இவரே நம்மை ரட்சிப்பார் என்றும் கூறியிருக்கிறது. லூக்கா இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில் இன்று கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் ரட்சகர் தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார் என்று வாசிக்கிறோம். அவருக்கு கொடுக்கப்பட்ட பெயர் தான் இயேசு. யார் பிறந்தது? கிறிஸ்து பிறந்திருக்கிறார். அவர் யார்? கர்த்தர். அப்படியானால் இயேசுவை கிறிஸ்து அல்ல, அல்லது தேவ இயேசு என்ற பெயரில் வந்தவர் தேவன் அல்ல என்று மறுதலிக்கிறவன் பொய்யனா? அப்படியானால் இந்த மாம்சத்தில் தேவன் என்னென்று ரோமர் ஒன்பது ஐந்தின் படி என்னென்னைக்கு சோதரிக்கப்பட்ட சர்வத்திற்கு மேலான தேவன் அல்ல என்று மறுதலிக்கிற ஆளன் யார்? பொய்யன். அடுத்தது நாம் வாசிக்கிறோம், பிதாவை குமாரனை மறுதலிக்கிறவனே அந்தி கிறிஸ்து. இந்த பிதாவும் குமாரனும் மறுதலிக்கிறவன் யாராம்? அந்தி கிறிஸ்துவாம். ஏசாயா ஒன்பது ஆறின் படி இந்த குமாரனாக பாலகனாக பிறந்த இவர் தான் நித்திய பிதா என்று வேதம் சொல்கிறது. இயேசு சொல்கிறார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான், நான் பிதா ஒன்றாய் இருக்கிறோம், நானே அவர் என்று பிதா என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களில் சாவீர்கள். அப்படியானால் இந்த பிதாதான் குமாரன், இந்த குமாரன் தான் பிதா, நித்திய பிதா, அவர்தான் சர்வத்திற்கு மேலான தேவன் என்று விசுவாசியாத இந்த ஆளன் யார்?
அந்தி கிறிஸ்துவா இல்லையா? நிதானம் உங்களுடையது. மட்டுமல்ல, ரெண்டு யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத அநேக வஞ்சகர்கள் உலகத்திலே தோன்றியிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவனே வஞ்சகனும் அந்தி கிறிஸ்துவுமாய் இருக்கிறான். மாம்சத்தில் வந்து இயேசு கிறிஸ்துவை யார் என்று அறிக்கை பண்ண வேண்டும்? பவுல் சொல்லுகிறார், நாங்கள் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்று பிரசங்கிக்கிறோம். அப்படியானால் மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று, இயேசு கிறிஸ்துவை கர்த்தர் என்று அறிக்கை பண்ணாதவன் யார்? அந்தி கிறிஸ்துவாய் இருக்கிறான். கர்த்தர் என்றால் யார்? ஏசாயா ஒன்பது ஆறின் படி அவர் பாலகனாக பிறந்தவர் நித்திய பிதா. ஏசாயா அறுபத்தி நாலு எட்டின் படி அவர் கர்த்தர் என்றால் பிதா என்று வேதம் சொல்லுகிறது. அறுபத்தி மூணு பதினாறின் படியும் கர்த்தாவே நீர் எங்கள் பிதா, கர்த்தர் என்றால் பிதா என்று வேதம் சொல்லுகிறது. உபாகமம் முப்பத்தி ரெண்டு ஆறின் படியும் கர்த்தர் என்றால் பிதா. விவேகமில்லாத மதிகெட்ட ஜனங்களை எப்படியா கர்த்தருக்கு பதிலளிப்பது? அப்படியானால் மாம்சத்தில் இயேசு கிறிஸ்துவை கர்த்தர் என்று அறிக்கை பண்ணாது, இந்த குமாரனாய் வந்தவர் பிதா என்று அறிக்கை பண்ணாது இந்த ஆளன் யார்? அந்தி கிறிஸ்து. மட்டுமல்ல, பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தின்படி இவரை எப்படி அறிக்கை, வாயில் நாவுள் அத்தனை பேரும் கர்த்தர் என்று அறிக்கை பண்ண வேண்டும், பிதா என்று அறிக்கை பண்ண வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. பிதாவை எங்கும் தொழுதொழும் காலம் வரும். ஆனால் ஒன்று கொரிந்தியர் ஒன்று இரண்டில் எங்களுக்கும் தங்களுக்கும் ஆண்டவராயிருக்கிற கர்த்தராய் இயேசு கிறிஸ்து நாமத்தை எங்கும் தொழுகிற அனைவருக்கும் எழுதுகிறது. அப்படி தொழாமல் தன்னுடைய தேவனுடைய பெயர் தெரியாமல் தேவனை அறியாமல் தேவனை தேவர்களாகி சித்திரீகரிக்கிற இந்த ஆளன் யார்? அந்தி கிறிஸ்துவின் ஊழியக்காரன், அந்தி கிறிஸ்துவின் ஆவியினால் நடத்தப்படுகிறவன் என்பதை நீங்கள் நிதானித்துக் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. மட்டுமல்ல, ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் இயேசுவை கிறிஸ்து என்று விசுவாசிக்கிற எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான். அப்படி விசுவாசி அவன் பிசாசினால் பிறந்திருக்கிறான். கிறிஸ்து யார்? என்னென்னைக்கு சோதரிக்கப்பட்ட சர்வத்திற்கு மேலான தேவன். ரோமர் ஒன்பது ஐந்தின் படி கிறிஸ்து மாம்சத்தின்படி கிறிஸ்து அவர்கள் பிறந்தார், இவர் என்றென்னைக்கு சோதரிக்கப்பட்ட சர்வத்திற்கு மேலான தேவன். இந்த இயேசுதான் கிறிஸ்து, கிறிஸ்து இயேசுதான் கர்த்தர், கர்த்தர் தான் ஆவியானவர் என்று விசுவாசியாதவன் பிசாசினால் பிறந்தவன். அவன் அந்தி கிறிஸ்துவின் ஊழியக்காரன். அவன் அந்தி கிறிஸ்துனால் அந்தி கிறிஸ்துவின் ஆவியினால் நடத்தப்படுகிறவன். மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஞானஸ்நானம் கொடுத்த இந்த யோவான் ஒன்று யோவான் நாலாம் அதிகாரம் ஒன்று முதல் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லுகிறார், பிரியமானவர்களே, உலகத்தில் அநேக கள்ள தீர்க்கதரிசிகள் தோன்றியிருப்பதனால் நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் அந்த ஆவி தேவனால் உண்டாயினவைகளோ என்று சோதித்தறியுங்கள்.
வேதாகமத்துக்குள் இருக்கிற சபையில் இல்லாத, எந்த சபையில் ஆலன் இருக்கிறார் என்று அறியாமல், வரலாறு இல்லாமல் அந்திக்கிறிஸ்துவின் சபையில் இருக்கிற ஆலன் எந்த ஆவியினால் நடத்தப்படுகிறார் என்பதை நிதானிக்க வேண்டிய நீங்கள். அடுத்தது, தேவ ஆவியை நீங்கள் எதனாலே அறியலாம் என்றால், மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை கர்த்தர் என்று பிதா என்று அறிக்கை பண்ணாது தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார், இவரே என்னென்னைக்கு சோதரிக்கப்பட்ட சர்வத்திற்கு மேலான தேவன் என்றும், மாம்சத்திலிருந்து இயேசு கர்த்தர் என்றும் அவர்தான் சர்வத்திற்கு மேலான தேவன் என்றும் அறிக்கை பண்ணாது எந்த ஆவியும் தேவனால் உண்டானது அல்ல, அது பிசாசினால் உண்டானது. மாம்சத்தில் இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத எந்த ஆவியும் தேவனால் உண்டானது அல்ல. வருவன நீங்கள் கேள்விப்பட்ட அந்தி கிறிஸ்துவின் ஆவி அதுவே. அது இப்பொழுதும் உலகத்தில் இருக்கு, அன்றே இருக்குதுங்க. இதுவரைக்கும் சும்மா இருக்கல, ஆலனை போன்றவரை இயக்கி கொண்டிருக்கிறது. அடுத்தது ஆறாம் வசனத்தில் சொல்லுகிறார், நாங்கள் தேவனால் உண்டானவர்கள், தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான். அப்போஸ்தலர்கள் தேவனால் உண்டானவர்கள், தேவனை அறிந்த, தேவன் யாருன்னே அறியாத இந்த ஆளனுக்கு சொல்லுகிறார், தேவனை அறிந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான். அப்படியானால் அப்போஸ்தலர் செவி கொடாத்த, அப்போஸ்தலரை கொண்டு தேவன் உருவான சபையில் இல்லாது, அப்போஸ்தலர் அடிஸ்தானத்தை மறுதலிக்கிற, யோவான் கொடுத்த ஞானஸ்நானத்தை மறுதலிக்கிற இந்த ஆவியோடைய ஆலன் தேவனால் உண்டானவன் அல்ல. தேவனால் உண்டானவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான். அப்படியானால் இந்த அப்போஸ்தலனாகிய யோவான், பவுல், பிலிப்பு இவர்களுக்கு செவி கொடாத்த இந்த ஆலன் தேவனால் உண்டானவன் அல்ல, அந்திக்கிறிஸ்துவினால் நடத்தப்படுகிறவன். நிதானித்துக் கொள்ளுங்கள். இதனாலே சத்தியாவி என்னவென்றும் வஞ்சகாவி என்னவென்றும் அறிந்திருக்கிறோமே. அப்படியானால் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த திருத்துவம் கூறுகிற ஆலன் எந்த சபையில் அங்கம்? ஆலனுடைய சபையை உருவாக்குறது யார்? அந்திக்கிறிஸ்து. ஆலன் யாரால் நடத்தப்படுகிற? அந்திக்கிறிஸ்துவினால். தேவன் ஒருவர் உண்டென்று பிசாசுக்கள் இந்த அந்திக்கிறிஸ்து நடுங்குகிறது. தேவனுக்குத்தான் இவைகளெல்லாம் ஆராதனை செய்து வருகிறது. இந்த ஆலனுக்குள் இருந்து அந்த ஆவியும் தேவனை துதிக்கிறது, மகிமைப்படுத்துகிறது. தேவன் ஒருவர் உண்டு, ஆனால் தேவர்கள் அது சொல்ல வைக்கிறது யார்? அந்திக்கிறிஸ்து. அதனால் இந்த ஆலனை இயக்கிற ஆவி அந்திக்கிறிஸ்து ஆவி என்பதை இந்த ஆலனுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. நான் எங் நாங்கள் இந்த ஆலனையும் ஆலனை போன்றவர்களும் உள்ளவர்களையும் சகோதரர்கள் சொல்ல முடியவே முடியாது என்பதை இப்பொழுது ஆணித்தரமாக உறுதிப்படுத்திக் கொள்ளுகிறேன். அடுத்த விவாதத்தில் கர்த்தருக்கு சித்தமானால் நேரடி விவாதத்தில் இவைகளை நிரூபிக்க தயாராக இருக்கிறேன். ஆலன் வருவாரா? நீங்கள் வர சொல்லுங்கள்.
ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் இப்போது நான் உங்களுக்கு படித்து காண்பிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். நாய்களும் சூனியக்காரர்களும் விபச்சார விபச்சாரக்காரரும் கொலைபாதகரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யை விரும்பி அதன்படி செய்கிற யாவும் புறம்பே இருப்பார்கள் என்று சொல்லி வசனம் தெரிவிக்கிறது. அப்ப நல்லா புரிஞ்சுங்க, பொய்யை விரும்பி அதன்படி செய்துவிட்டு நாங்க பரலோகத்துக்கு போவோம்னு தயவு செய்து பேசாதீங்க.
இந்த ஆலன் வாசித்த வசனத்தை எழுதி வைத்தது யார்? எழுதி வைத்தவர் யோவான். யோவான் எப்படி ஞானஸ்நானம் கொடுத்தார்? இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுத்தார். அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் பன்னிரண்டு பேரில் ஒருவனாயிருந்து இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் கொடுத்தவர் அவர்தான் இவர் வாசித்த இந்த வசனத்தை எழுதினவர். அவர் என்ன சொன்னார்? ஒன்று யோவான் நாலாம் அதிகாரத்தில் தேவனால் பிறந்தவன் எங்களுக்கு செவி கொடுக்கிறான், நாங்கள் என்ன சொல்லுகிறோமோ அதை செய்கிறான். இந்த யோவானுக்கு செவி கொடாதவன் யாராம்? பிசாசினால் உண்டானவர்கள் என்று அவர் சொல்லுகிறார். அப்படியானால் இதை யாருக்கு எழுதினார்? இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்று சபைக்குள் இருக்கிறவர்களா? இல்லை, ஆலனுக்கு தான். அது ஆலனுக்கு தெரியவில்லை. மட்டுமல்ல, இந்த பொய்யனை குறித்து சொல்லும் பொழுது இதே யோவான் என்ன சொல்லுகிறார்? ஒன்று யோவான் ரெண்டு இருபத்தி ரெண்டில் இந்த இயேசு சர்வத்திற்கும் மேலான தேவன் அல்ல என்று மறுதலிக்கிறவனே அல்லாமல் வேற யார் பொய்யன்? இந்த ஆலன் இயேசுவை தேவன் என்று சொல்லுகிறாரா? ரெண்டாம் தேவன். ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறது? தேவன் ஒருவர். ஏ தேவன் சொல்லும் பொழுது என்னை தவிர, எங்களை அல்ல, என்னை தவிர உங்களுக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். ஆனால் ஆனலுக்கு தேவர்களான தேவன். அப்படி ஆனால் யார்? அந்தி கிறிஸ்துவினால் நடத்தப்படுகிறவன். அப்படியானால் யார் பொய்யன்? இந்த சத்தியத்தை இயேசுவை கிறிஸ்து அல்ல என்று மறுதலிக்கிறவன் அல்லாமல் வேற யார் பொய்யன்? இந்த பொய்யனுக்கு தான் சொல்லுகிறார், அக்கினியும் கந்தகம் எரிகிற அக்கினி கடல். எச்சரிக்கையாயிருங்கள், இந்த ஆலனை போலுள்ளவர்களை பின்பற்றாதிருங்கள், நீங்கள் மனம் திரும்புங்கள், உங்களை காத்துக் கொள்ளுங்கள், இந்த பரிசுத்த வேதாகமத்துக்குள் வாருங்கள், இங்கே இருக்கிற அப்போஸ்தல உபதேசத்திலும் அப்போஸ்தலரோடு இணைந்து தேவ ராஜ்யத்துக்கு செல்ல உங்களை ஒப்பு கொடுங்கள். இது வேதம் கூறுகிற சத்தியம்.